தென்னாடு Sivan ஏ போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உள்ளத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் அடியேன் நம்முடைய முன்னேற்றத்திற்கு தடைகளாகவும் பிரச்சனையாகவும் இருக்கக்கூடிய காரண காரியங்களில் ஒன்று இந்த சாபமாகும். இந்த சாபத்தின் ரீதியாக வரக்கூடிய பிரச்சனைகள் எண்ணற்ற ஏராளமான விஷயங்களை தடை செய்யக்கூடியதாகும். அப்படிப்பட்ட அந்த சாபங்களை நம்முடைய சித்தர்கள் முனிவர்கள் பனிமுகு வகையான அந்த சாபங்களுடைய பாதிப்பை நமக்கு எடுத்து கூறியிருக்கிறார்கள். அவற்றில் அந்த முதலாவது பார்க்கின்ற பொழுது அந்த பெண் சாபம், அதுக்கப்புறம் பிரேத சாபம், பிரம்மசாபம், சர்பசாபம், பித்ருசாபம், கோசாபம், பூமி சாபம், கங்கா சாபம், விருட்ச சாபம், தேவசாபம், ரிஷி சாபம், முனி சாபம், குலதெய்வ சாபம். இப்படி 13 வகையான சாபங்கள் நம்மளை வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளுக்கு சில காரண காரியங்களுக்கு தடைப்படுத்தக்கூடிய விஷயமாகும். இந்த 13 வகையான சாபங்களில் ஒவ்வொரு வகையான சாபத்திற்கும் ஒரு வகையான எதிர்மறையான பலன்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றன. ஒரு கோசாபத்தினால் நமக்கு என்ன பிரச்சனைகளை உருவாக்கும், இந்த ரிஷி சாபத்தினால் இது மாதிரி பிரேத சாபம், இது மாதிரி எல்லா வகையான சாபங்களும் சில காரண காரியங்களை நாம் செய்ய விடாமல் தடை செய்யக்கூடிய விஷயமாகும். அப்படி இந்த சாபங்களிலே மிக கொடுமையானதாகவும் இந்த சாபத்திற்கு நாம் ஆளாகின்ற சமயத்தில் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட வகையான ஒரு முன்னேற்றத்தையும் நாம் அடைய முடியாது, எந்த இலக்கையும் நாம் எட்ட முடியாது என்பதற்கு சாபங்களில் மிக முக்கியமான இந்த இரண்டு சாபங்கள், அதாவது பித்ருகளுடைய சாபங்கள். பித்ரு என்பது நம் முன்னோர்கள் அல்லது நாம் பெற்ற தாய் தந்தை முன்னோர்களுக்கு செய்ய முடியாத சில கடமைகள், கடன்கள், நாம் தாய் தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய சில துரோகங்கள், பாவங்கள். இந்த சாபம் என்பது ஒரு மனிதனுடைய சந்ததி அழித்துவிடும் என்று நம்முடைய சாஸ்திரம் சொல்லக்கூடிய விஷயமாகும். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகள் செய்யக்கூடிய விஷயங்கள், அதை மறந்தாலும் வாழ்கின்ற வாழ்நாளில் நாம் இந்த பூலோகத்தில் வருவதற்கு நமக்கு வழிகாட்டியாகவும் நமக்கு தெய்வமாகவும் இருக்கக்கூடிய தம் தாய் தகப்பனுக்கு செய்யக்கூடிய துரோகம் பெரிய சாபம். அப்படி என்ன துரோகம்?
ஒரு பெற்ற தாய் தகப்பனார்கள் தன் குழந்தைகளுக்கு கோபமாக விடுகின்ற சாபங்கள் ஒருபோதும் பலிக்காது. சாபங்கள் விடுவார்கள், ஆனால் அவர்கள் என்ன பண்ணார்கள்? அந்த சாபம் நம்மளுக்கு ஒருபோதும் பலிக்காது. சாபங்கள் விட்டுவிட்டு தன் மகன் நல்லா இருக்க வேண்டும் என்று நம் மகனை வாழ்த்துவார்கள். ஆனால் தன் மனம் வெந்து தன்னுடைய மனமான நொந்து வேதனைப்பட்டு விடுகின்ற சாபம் சத்தியமாக தன்னுடைய குலத்தை அழித்துவிடும். அது எவனாக இருந்தாலும் சரி, ஒன்று கோடி கோடி பணம் இருந்தாலும் சரி, நீ கோபுரத்திலே வாழ்ந்தாலும் சரி, பெத்த தாய் தகப்பனாரை மதிக்காதவன், பெத்த தாய் தகப்பனிற்கு தேவையான காரியங்கள் செய்யாதவர்கள், அவர்களை கேவலமாக நினைக்கக்கூடியவர்கள், தன் பார்க்க முடியவில்லை என்று சொல்லி அவர்களை அநாத ஆசிரமத்தில் விடக்கூடியவர்கள், முதியோர் இல்லத்தில் பணம் கொடுத்து தாய் தகப்பனுக்கு சோறு போடுங்கள் என்று காசை கொடுத்துவிட்டு அவர்கள் அங்கே சாப்பிட்டு கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இருப்பவர்கள் சத்தியமாக வாழ்க்கையில் ஒருபோதும் முன்னுக்கு வர முடியாது. மாதா பிதா குரு தெய்வம் என்கிறார்கள். நமக்கு முதல் தெய்வமாக இருக்கக்கூடியது நம்முடைய தாய் தகப்பனாகும். வயதான காலகட்டத்தில் எப்படிப்பட்ட தாய் தகப்பனாக இருந்தாலும் குழந்தையாக மாறிவிடுவார்கள். ஒரு குழந்தை பிறந்தவுடனே எப்படி இந்த பூலோகத்தில் இருக்கிறதோ, எப்படி அதன் படுத்த படுக்கையிலேயோ பாத்ரூம் போகிறதோ, அது எப்படி ஒரு தாய் அந்த குழந்தையை பேணி காக்கிறார்களோ, அதை அப்படியே திருப்பி என்ன பண்ண வேண்டும்? அப்படி இருக்கக்கூடிய தாய் தகப்பனருக்கு தன் மகன் பேணி காக்க வேண்டும், மகள் பேணி காக்க வேண்டும். இதான் ஒரு சத்தியமான உண்மையாகும். இனி செய்வது தெய்வத்துக்கு செய்யக்கூடிய தொண்டை விட மேன்மையான தொண்டாகும். இதையெல்லாம் செய்யாமல் விட்டுவிட்டு இறைவனுக்கு தேவையான பூஜைகளுக்கு தேவையான புனகாரங்களுக்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது, அன்னதானத்திற்கு நீ தர்மகாரியங்கள் செய்வது ஒருபோதும் உன்னை வாழ விடாது. ஆகையினால் இந்த சாபத்திற்கு நாம் ஒருபோதும் ஆளாகக்கூடாது. அந்த தாய் தகப்பனார்கள் தன் குழந்தைகள் எங்கிருந்தாலும் நல்லா இருக்க வேண்டும் மனதார வாழ்த்தக்கூடிய ஒரே உள்ளங்கள் பெற்றெடுத்தவர்கள்தான். நமக்கு இன்னல்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, துயரங்கள் வந்தாலும் சரி, நம்மளோடு அவர்கள் மூச்சு இருக்கும் வரை உள்மனதோடு பயணம் செய்யக்கூடிய ஒரே தெய்வம் தாய் தகப்பன் ஆவார்கள்.
கூட பிறந்த சகோதரர்களும் சகோதரிகளும் கூட ஒரு சூழ்நிலையில் நம்மளை மறந்து விடுவார்கள், விட்டு விடுவார்கள். ஆனால் பெற்றெடுத்த தாய் தகப்பன் ஒருபோதும் தன் மகனையும் மகளையும் கைவிட மாட்டார்கள். அந்த தெய்வத்தை நாம் மனதார வணங்கி அந்த தெய்வத்திற்கு தேவையான பணிவிடைகளை செய்கின்ற சமயத்தில் சத்தியமாக உங்களுடைய குழந்தைகள், நீங்கள் செய்கின்ற தொழில்கள், நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாம் நிறைவேறும். அதுக்கும் அடுத்தபடியாக குலதெய்வ சாபமாகும். இது மிக மோசமான விஷயமாகும். குலதெய்வத்தை வணங்காதவன் கோடி புண்ணியங்கள் செய்தாலும் அவன் புண்ணியங்கள் கர்மகாரியத்தில் சமம் என்று சாஸ்திரங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களாகும். குலதெய்வம் தெரியவில்லை சுவாமி, நாங்கள் எந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது அப்படின்னு நிறைய பேர் கேட்பார்கள். எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்தாலே போதும், அவர்தான் குலதெய்வத்தின் அவதாரங்களாகும். உலகத்திற்குடைய அத்தனை ஆண் தெய்வங்களும் ஈசனாகவும், உலகத்திற்குரிய அத்தனை பெண் தெய்வங்களும் உமாதேவியாக இருக்கக்கூடிய பரமேஸ்வரியாகவும் இன்றைக்கு நம்மளையெல்லாம் பாதுகாத்து வரக்கூடிய சக்தியாகும். ஆகையினால் குலதெய்வத்தை மறந்துவிட்டு மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்வது, மற்ற தெய்வங்கள் என்பது நம்ம தெய்வங்களை இல்லை, மற்ற தெய்வங்களை வழிபாடு செய்வது பெரிய பாவச் செயலாகும். இன்னைக்கு இந்த உலகத்திலே நிறைய நடந்து கொண்டே இருக்கிறது. வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அத்தனை ஆங்கிலேயர்களும் சிவநாமத்தையும் சிவனுடைய போற்றுதலையும் துதித்து கொண்டே இருக்கிறார்கள். நம்ம திருவண்ணாமலை, சதுரகிரி, இது மாதிரி முக்கியமான திருத்தலங்கள், Sivan வாழக்கூடிய திருத்தலத்திற்கு போகும்போது அந்த ஆங்கிலேயர்கள் முழுமனதோடு அந்த நமச்சிவாய் என்ற தெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆகையினால் குலதெய்வத்தை மறந்தால் குலத்தில் நாசம் ஏற்படும், குலத்திலுடைய வாரிசுகள் அழியப்படும், குலத்தில் நோய்வாடு உண்டாகும், உங்களுடைய வீட்டில் எப்பொழுதும் பிரச்சனை ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் உங்கள் அருகில் இருக்கக்கூடிய நீங்கள் அப்படியே கொஞ்சம் கவனித்து பாருங்கள். நம்ம தெய்வத்தை விட்டுட்டு வேற தெய்வத்தை வழிபாடு செய்கிற வீட்டில் சந்தோஷமா இருக்கான்னு பாருங்க. அவன் சாகிற சமயத்தில் படுத்த படுக்கையாக கடந்து நோய்வாய்ப்பட்டு கை வராமல் கால் வராமல் வாய் பேசாமல் பாத்ரூமாக போய் சாவான் ஒரு வகையான மனிதர்கள். இன்னொருத்தர் வீட்டில் வந்து வாரிசே இருக்காது, சண்டை போட்டு இருப்பார்கள். நல்லா உற்று கவனித்து பாருங்கள், சத்தியமாக நடந்து கொண்டே இருக்கும். ஆகையினால் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். குலதெய்வத்தினுடைய பெருமைகளையும் குலதெய்வத்தினுடைய சக்தியும் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் எல்லா பலன்களும் நாம் அடைய முடியும். ஆகையினால் ஒவ்வொரு சாபத்திற்கும் ஒரு வகையான எதிர்மறை ஆற்றல் நமக்கு இருக்கின்றது. மற்ற சாபத்தினுடைய பலன்கள் என்ன, பாதிப்புகள் என்ன, இதற்கெல்லாம் பரிகாரமே கிடையாது. மற்ற சாபத்தோட பரிகாரம் இருக்குது. தாய் தகப்பனை வந்து பேணி காக்காதவர்களுக்கு நீ எந்த கோயிலுக்கு போய் எந்த பரிகாரம் செய்தால் அது பரிகாரமே கிடையாது.
அதே மாதிரி குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் அதுக்கு பரிகாரம் செய்ய முடியாது. ஆனால் இந்த இரண்டிற்கும் பரிகாரமற்ற சாபமாகும். அந்த சாபத்திற்கு ஒருபோதும் ஆளாகாமல் வாழ்க்கையில் நம்முடைய குழந்தைகளும் நம்முடைய கோத்திரங்களும் சிறப்போடும் வாழ்வதற்கு தாய் தகப்பனை பேணி காப்போம், குலதெய்வத்தை வழிபாடு செய்வோம். நம்முடைய சந்ததிகள் விருத்தடைவதற்கு சதாசிவநாதர் அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமக.